SIRIPOLI அணிக்காக அணியின் கேப்டன் களத்தில் இருக்கிறார். ஆ, போன ஆண்டிலே அருமையாக ஆடினார். இந்த ஆண்டில் வெற்றி புள்ளிகள் இருக்குமா என்று பார்ப்போம். ஆ, எல்லாரும் நல்லா சிரிங்க பாப்பா. ஆட பாரு, என்ன ஆரம்பிச்சிட்டாரு. ஆ, அப்படித்தான். ஆ. பாரு, அங்க பாரு. அப்பா, ஒரு வெற்றி புள்ளி சிரிப்பொலி அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். எம்கே பிரதர்ஸ் சி அணியினருக்காக ப- நம்ம தம்பி ஆடிட்டு இருக்காரு.
வாடா.
என்ன? அப்பா, ஆ, விட்டுப்பா, விட்டுப்பா, விட்டு. அசோக் ஜில்லா, ஆ, ஒரு பாயிண்ட். அப்பா, சிரிப்பொலி ரெண்டு வெற்றி புள்ளி. கலக்குறாங்க போங்க அப்பா. சிரிப்பொலிக்காக பிரவீன். ஆ, பிறகு ரெண்டு துள்ளு துள்ளு பார்ப்போம். அப்படித்தான் ஆடு. ஆ, அப்படித்தான். என்ன முடிச்சுட்டா? விட்டு விட்டுருப்பா. ஆ, எம்கே பிரதர் சி அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. ஆ, ஒன்று இரண்டு. இது யாரு? அப்பா, எம்கே பிரதர்ஸ்க்காக நம்பர் நைன். அப்பா சூப்பரா ஆடிட்டு இருக்காரு. ஆ, பாப்போம். அப்படிதான், அப்படிதான். அடே அப்பா. ஆ, ஒரு வெற்றி புள்ளி. எம்கே பிரதர்ஸ் இரண்டு இரண்டு ஈக்குவல். கேப்டன் வந்துட்டாப்ல. இப்போ பாருடா ஆட்டத்தை. ஆ, பிடிச்சு பாரு பாப்போம். ஆ, அப்படி ஸ்டெப்பை பாரு, அழகா பாருங்க, ஸ்டெப் அழகா. ஆ, அப்பா, ஆ, சூப்பர். அப்படிதான். என்ன ஏ, விட்டுருப்பா, விட்டுருப்பா. ரைட்டு, போனஸ். இங்க ஒரு வெற்றி புள்ளி, அங்க ஒரு போனஸ், இங்க ஒரு வெற்றி புள்ளி. மூன்று மூன்று. இரண்டு அணி வீரர்களும் மூன்று மூன்று. அம்பையர்ஸ் கொஞ்சம் ஸ்கோர் மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திருங்க. அம்பையர் ஸ்கோரை மட்டும் தெளிவுபடுத்துங்க. அங்க அங்க வந்து
முத்து முத்து பெருமாள் மட்டும் பாரு.
பாரு பாரு. ஒரு வெற்றி புள்ளி. இப்போ ஒரு வெற்றி புள்ளியா? சூப்பர்ப்பா, கலக்கிட்டீங்க போங்க. நாலு மூணு. ஆ, கேடிஎஸ். ஆ ஆ, இறை வார்த்தைகளை மட்டுமல்ல, ஆ, கபடிக்காகவும் ஆடுவேன் என்று சொல்லி ஆடிட்டு இருக்காரு. பார்ப்போம். ஆ, ஓடு ஓடு. ஆ, அங்க பாரு. ஆ, அப்பாடா. ஆ, ஒரு வெற்றி புள்ளி. எம்கே பிரதர்ஸுக்கு ஒரு வெற்றி புள்ளி. நான்கு நான்கு. அப்பா, ஆ, நம்பர் நைன். அப்பா, கிரவுண்டே அதிருத போங்க. சும்மா அதிருது இல்ல. ஆ, அப்படிதான். ஆ ஆ, தம்பி பிடிச்சு பாருங்க. ஏன் நவுலு தூரம் நவுல. மேட்ச் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கனா தம்பி அபினேஷா நம்பர் ஃபோர்டீன்.
அடுத்த போட்டி மீரான் லயன்ஸ் பி அணியினருக்கும் மீரான் லயன்ஸ் அணியினருக்கும் எம்கே பிரதர்ஸ் பி அணியினருக்கும் அடுத்த போட்டி ரெடியா இருங்க சீக்கிரம்.
ஆ, அப்படிதான், அப்படிதான். ஆமா, சரி, விட்டுருப்பா, விட்டுரு, விட்டுரு, விட்டுரு. எம்கே பிரதர்ஸ் வெற்றி புள்ளி. ஐந்து நான்கு.
அருமையான டேக்கிள் பாயிண்ட்.
போனஸ், அவனுக்கு ஒரு ஐந்து ஐந்து. ஓகே ஓகே, ஐந்து ஐந்து. இரண்டு அணி வீரர்களும் ஐந்து ஐந்து ஈக்குவல். அப்பா அங்க பாரு என்ன அப்பா அப்பா பிரவீன். அப்பா சரிப்பா, சரி சரி ரைட். ஆ சிரிப்பொலி ஒரு வெற்றி புள்ளி.
Okay, very good, very good.
இரண்டு வெற்றி புள்ளியா? ரெண்டு வெற்றி புள்ளி. ஏழு ஐந்து. அப்பா வந்துட்டாரு, பிடிச்சு பழறா கொண்டைய பாப்போம். ஆ புடியா. ஆ ஆ பிடிச்சா கொண்டையை மட்டும் தான் பிடிக்க முடியும். ஆ புடுறா. ஆ ஆ வெற்றி புள்ளிகள் எதுவும் இல்லை. ஆ சிரிப்பொலியின் நம்பிக்கை நட்சத்திரம். ரைட். ஏழு ஐந்து. சிரிப்பொலி ஏழு, எம்கே பிரதர்ஸ் ஐந்து. அப்பா சிரிப்பொலி தான் ரெண்டு புள்ளிகள் முன்னிலையில் உள்ளார்கள். ஆ தொட்டு பாரடா என்று சொல்லியிருக்கிறார்கள். தொட்டுத்தான் ஆவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கிறார் நம்பர் நைன். அண்ணா போச்சு. அண்ணா அங்க அப்பா சூப்பர்ப்பா, கலக்கிட்டீங்கப்பா. ஆ எத்தனை வெற்றி புள்ளிப்பா? ஒரு வெற்றி புள்ளி சிரிப்பொலி. எட்டு ஐந்து. அப்பா அசோக் ஜில்லா. டிம், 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 டிம். அணியின் கேப்டன். ஆ அவர் அமைதியா இருக்காரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது அவருக்கு மட்டும் தான் தெரியும், யார்ட்டும் சொல்ல மாட்டாரு. ஆ ஆ எப்போ பாயிண்ட் எடுக்கணும், எப்போ அமைதியா இருக்கணும் அவருக்கு கரெக்டாக தெரியும் அவருக்கு. அணியின் கேப்டன் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆ பாயிண்ட் இல்லை. ரைட்டு. எம்கே பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் சிரிப்பொலி எட்டு வெற்றி புள்ளிகளும். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சிரிப்பொலி. ஆ ரெடி பாப்பா. ஆ, அங்க பாரு. ரைட் ரைட் ரைட்டுப்பா. சிரிப்பொலி, சிரிப்பொலி ஒரு வெற்றி புள்ளி. ஆ ஒன்பது ஐந்து. எம்கே பிரதர்ஸ் சி அணியினர் ஐந்து, சிரிப்பொலி ஒன்பது.
Third ரைடா?
அப்பா கேப்டன் வந்துட்டாப்ல.
Third raid
ஆ ஆடிய பாரு. ஆ ஆ கேப்டன் கேப்டன். ஆ தம்பி கொஞ்சம் வெற்றி புள்ளிகள் எதுவும் இல்லை. ஆ எம்கே பிரதர்ஸ் அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி அருமையாக ஆடுவார் என்று போல் தெரிகிறது. ஆ ஆ இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ time out. M K brothers C அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள், சிரிப்பொலி ஒன்பது, எம்கே பிரதர்ஸ் சி அணியினர் ஐந்து. நான்கு புள்ளிகள் முன்னிலை உள்ளனர் சிரிப்பொலி. தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். வாழ்வா சாவா? ஆ இப்போ பார்ப்போம், இப்போ தெரிஞ்சிடும். ம் எப்படின்னு பார்த்துருவோம் இப்போ. ஆ அடு அடு அப்படிதான் அடு. Right, okay. ஆ எத்தனை புள்ளிப்பா தம்பி? ஒரு வெற்றி புள்ளி. எம்கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. ஆறு ஒன்பது.
ஆறு ஒன்பது. எம்கே பிரதர்ஸ் சி அணியினர் ஆறு, சிரிப்பொலி ஒன்பது. ஆ தம்பி பாயிண்ட் கொண்டு வருவாரான்னு பார்ப்போம். ஒரே ஒரே விளையாட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ப்ராக்டிஸ் பயங்கரமாக எடுத்துட்டு இருந்தார். பார்ப்போம் பாயிண்ட். அப்பா ஆ ஒரு வெற்றி புள்ளியாப்பா, ஒரு வெற்றி புள்ளி. ஏழு ஒன்பது. ஆ அசோக் வந்துட்டாப்ல. ஆ என்ன உடனே பாயிண்டா? வந்த உடனே பாயிண்ட். Very good. ஆ பத்து. ஆ ரைட் ரைட், சும்மா கேட்டு பார்க்க வேண்டியதான். தந்தா உண்டு, தரட்டா பார்த்துக்க வேண்டியது. சிரிப்பொலி பத்து, எம்கே பிரதர் சி அணியினர் ஏழு. பத்து ஏழு. ஆ இங்க பாரு. ஆ ரொம்ப கூர்ந்து பார்க்குறாரு, பிடிச்சிருவாரோ? இங்க பாரு. என்ன என்ன அடேப்பா. சரி சரி ரைட்டு. ஆ யாருக்கு வெற்றி புள்ளி? ஆ எம் சிரிப்பொலி ஒரு வெற்றி புள்ளி. சிரிப்பொலி பதினொன்று, எம்கே பிரதர்ஸ் ஏழு. அபினேஷ் ஆ அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். வெற்றி புள்ளிகள் ஏதாவது கிடைக்குமா என்று பார்ப்போம். என்ன அப்பா கலக்கிட்டா இருப்பாங்க. ஆ ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்த போட்டிக்கு மீரா லயன்ஸ் அணியினரும் எம்கே பிரதர்ஸ் பி அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ சைடு சேஞ்ச். சிரிப்பொலி பனிரெண்டு, எம் கே பிரதர் சி அணியினர் ஏழு புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சிரிப்பொலி அணியினர். அப்பா பிராக்டிஸே இல்லாமல் இந்த அளவுக்கு கலக்க போறாங்க. ஆ எம் கே பிரதர்ஸ் அணிக்காக தம்பி வர்றாப்புல, பார்ப்போம். ஆ என்ன ரைட். வெற்றி புள்ளிகள் எதுவும் இல்லை. ஆ சிரிப்பொலி அணிக்காக அசோக். அசோக் சும்மா நின்ன மாதிரி தான் இருக்கு, டக்குன்னு ஒரு பாயிண்ட் கொண்டு வந்துடுறாப்புல, எப்படின்னு தெரியல. ஆ அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆ அப்போ பாருங்க, பாரு பாரு என்ன ஜம்பிங்கு டைமிங்கு. ஆ சிரிப்பொலி அணியினர் பனிரெண்டு, எம்கே பிரதர்ஸ் ஏழு. ஒரு பாயிண்டா? ஒரு வெற்றி புள்ளி. சிரிப்பொலி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. பதிமூன்று ஏழு. பதிமூன்று பாயிண்ட் சிரிப்பொலி, எம்கே பிரதர்ஸ் சி ஏழு புள்ளிகள். என்ன அப்பா அங்க பாரு. என்ன வெற்றி புள்ளி யாருக்குப்பா? பெருமாள் வெற்றி புள்ளி யாருக்கு? இப்ப எத்தனை வெற்றி புள்ளி? மூன்றா? மூன்று வெற்றி புள்ளி. எம் கே பிரதர்ஸ் அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். சூப்பர்ப்பா, கலக்கிட்டப்பா. மூன்று பத்து பனிரெண்டு பதிமூணு. எம் கே பிரதர்ஸ் அணியினர் பத்து, சிரிப்பொலி பதிமூன்று. மூன்று புள்ளிகள். சிரிப்பொலி அவங்க தான் நின்று இருக்காங்களே, இவன் தான் டீமே தெரியலையா, என்னப்பா இப்படி கேட்குற திடீர்னு? சிரிப்பொலி பதிமூன்று, M K brothers M K brothers பத்து வெற்றி புள்ளிகள். எம் கே பிரதர்ஸ் சி அணியினர் பத்து, சிரிப்பொலி பதிமூன்று. மூன்று புள்ளிகள், மூன்று புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சிரிப்பொலி அணியினர்.
சிரிப்பொலி அணியினருக்காக அபினேஷ். ஆ சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா தம்பி. அப்பா கலக்கிட்டப்போ. ஆ ஒரு வெற்றி புள்ளி சிரிப்பொலி, ஒரு வெற்றி புள்ளி. பதினாலு பத்து. சிரிப்பொலி பதினாலு, எம் கே பிரதர்ஸ் சி அணியினர் பத்து. நான்கு புள்ளிகள் வித்தியாசம் உள்ளது. ஆ ரைட். ஆ அப்படிதான் போடு. ஷூலேஸ் கட்டிக்க. சிரிப்பொலி பதினாலு, எம் கே பிரதர்ஸ் சி அணியினர் பத்து. அவர் போடு. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ இன்னும் நல்லா போடு, நல்லா போடு. அப்படிதான், அப்படிதான். அண்ணா எத்தனைப்பா? ரெண்டு வெற்றி புள்ளி. சிரிப்பொலிக்கு ரெண்டு வெற்றி புள்ளி. பதினாறு பத்து. ஆ அப்பா தொட்டாலே அடிக்க முடியாத வச்ச டீமு இப்போ வெயிட்டான டீம் ஆயிடுச்சே. வாரு போட்டு. ஆ அப்பா சின்ன பையனா இருந்தா நல்லா வேகமா ஆடுறாப்புல. வெரி குட், சூப்பர், அருமையா ஆடுறாப்புல தம்பி. வெற்றி புள்ளிகள் இருக்குமா? அண்ணா சூப்பர் தம்பி. ஆ வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளியா? ஒரு வெற்றி புள்ளி. எம் கே பிரதர்ஸ் பதினொன்று, சிரிப்பொலி பதினாறு. Last five minutes, last five minutes. என்ன ஏப்பா கேப்டன் கலக்கிட்டு வர்றாரு போல எல்லாத்தையும். எத்தனை வெற்றி புள்ளிப்பா? ரெண்டு வெற்றி புள்ளியா? ரெண்டு வெற்றி புள்ளி. பதினெட்டு சிரிப்பொலி பதினெட்டு, எம் கே பிரதர்ஸ் பதினொன்று. ஆ அருமையான ரைடர். இப்போ பாருங்க, அழுத்துற அழுத்த பாருங்க. இப்போ அழுத்துற அழுத்துற எத்தனை பாயிண்ட் எடுக்க போறான்னு தெரியல. பாரு போடு. ஆ சொல்லுவாங்க இருப்பா. ரெண்டு வெற்றி புள்ளி. Super super. பதிமூன்று பதினெட்டு, ஐந்து புள்ளிகள் முன்னில் உள்ளனர். Last four minutes, last four minutes supply. Siripoli பதினெட்டு, எம் கே பிரதர்ஸ் பதிமூன்று. ஐந்து புள்ளிகள் முன்னிலை உள்ளனர் சிரிப்பொலி. என்ன அங்க பாரு, முடிஞ்சு போச்சு. ஆ எத்தனை புள்ளிப்பா? எத்தனை புள்ளி? ஏ விட்டுருப்பா, விட்டுரு. ரெண்டு வெற்றி புள்ளியா? ஆ two points. Super tackle, two points. அடுத்த மேட்ச் மீரான் லயன்ஸ் அணியினரும் எம் கே பிரதர்ஸ் பி அணியினரும் தயார் நிலையில் ஆடுகளத்திற்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆ போ, அழுத்து அழுத்து. ஆ பாயிண்ட் வந்தா வின்னுதான். ஒரு பாயிண்ட் வந்தா கூட வெற்றி தான். ஆ சூப்பர். ஆ ஒரு வெற்றி புள்ளியாப்பா? யாருக்கு ஒரு வெற்றி புள்ளி? அவங்களுக்கு ஒரு வெற்றி புள்ளியா? எம் கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. பதினாறு. ஆ ஆ, பதினாறு பதினெட்டு ஒரு வெற்றி புள்ளி இவங்களுக்கா? Very good. பத்தொம்போது பத்தொம்போது பதினாறு லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். மூணு புள்ளி தான்ப்பா வித்தியாசம் இருக்கு. சிரிப்பொலி பத்தொம்போது, எம்கே பிரதர் சி அணியினர் பதினாறு. மூணு புள்ளி தான். ஐயோ போச்சா? Right, okay okay. யாருக்கு புள்ளிப்பா? வெற்றி புள்ளி யாருக்கு? ஆ ரைட், எம் சிரிப்பொலி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. இருபது பதினாறு, இருபது பதினாறு. எம்கே பிரதர் சி அணியினர் பதினாறு, சிரிப்பொலி இருபது. நான்கு புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சிரிப்பொலி அணியினர். அப்பா அடுத்த மேட்சுக்கு போயிடலாம்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காப்புல. என்ன அசோக் பயங்கரமா அப்ளை பண்றாப்புல டைமை. ஆ அடுத்த ஆட்டம் வீரான் லயன்ஸ் அணியினருக்கும் எம்கே பிரதர்ஸ் பி அணியினருக்குமானது. ஆ தம்பி வந்துட்டாப்புல. தம்பி அழுத்து பாப்பா, ரெண்டு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா உங்க டீம் முன்னிலை போயிடும். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். போடு, அப்படிதான் போ போ. ஆ ஒரு வெற்றி புள்ளி யாருப்பா? ஒரு வெற்றி புள்ளி சிரிப்பொலி அணியினருக்கு. லாஸ்ட் டூ மினிட்ஸா? Last two minutes. சிரிப்பொலி இருபத்தி ஒன்று, எம்கே பிரதர்ஸ் பதினாறு. அப்பா பிரவீன் போயிட்டாப்லையா? என்ன ஒரே கலக்கு தான் போங்க. சென்னையிலேருந்து இதுக்கே வந்திருக்காப்புல. ஆ என்ன இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ சே, இந்த திட்டம்லாம் இவ்வளோ நாள் யாருக்கும் தெரியாமல் போச்சு.
இந்த மேட்ச் சீக்கிரம் முடிய போகுது.
ஆ எப்போ அப்ளை பண்ணணும்னு தெரியாமல் போச்சு.
அடுத்த ஆட்டம் ரெடியா இருக்கு.
ஆ ரைட்.
மீரான் லயன்ஸ்
என்ன யார் பாருங்க, எத்தனை வெற்றி புள்ளி? ஆ ஒரு வெற்றி புள்ளி யாருக்கு? ஒரு நிமிஷம், யாருக்கு ஒரு வெற்றி புள்ளி? அவங்களுக்கு ஒரு வெற்றி புள்ளியா? எம்கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. ஆ எம்கே பிரதர்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளி இல்லையா? ரைட். ஆ இப்போ யாருக்கு ஒரு வெற்றி புள்ளி? சிரிப்பொலிக்கு ஒரு வெற்றி புள்ளி. இருபத்தி ரெண்டு பதினேழு, இருபத்தி ரெண்டு பதினேழு. ஐந்து புள்ளிகள் முன்னிலை உள்ளனர் சிரிப்பொலி அணியினர். அப்பப்பா அடுத்தவன் பொழப்பு தான் திருப்பி வச்சுப்போம்.
கடைசி ஒரு நிமிடம்.
ஆ last one minute, last one minute apply. இருபத்தி ரெண்டு பதினேழு, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சிரிப்பொலி அணியினர். அப்பா அசோக வெளியூர் டோர்னமெண்ட்ல இறக்கிடலாம் போலயே. ஆ? எல்லா தகுதியும் இருக்கு. இதற்கு அடுத்த ஆட்டம் வீரான் லயன்ஸ் அணியினரும் எம்கே பிரதர்ஸ் பி அணியினருக்குமா நடக்கும். ஸ்கோர் போர்டு பக்கத்தில் இரண்டு அணி சார்பாக ஒவ்வொரு நபர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஸ்கோரை குறித்து கருத்துக்கள் இருக்குமானால் அதை குறித்து ஒருவனும் ஒரு காலம் பேசாதிருக்க கடவன். ரெண்டு ஆ யாருக்கு வெற்றி புள்ளி? சிரிப்பொலியா? சிரிப்பொலி வெற்றி புள்ளியா? Okay right. இருபத்தி மூணு, இருபத்தி மூணு பதினேழு.
மேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா. ஆ, சிரிப்பொலி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து புள்ளிகள். எம் கே பிரதர்ஸ் சி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகள்.
சொன்னதும் பெருமை சொன்னதும் கதவு கதவு கை தட்டும். இவன் உலகம் தாண்டிய உயரம் கொண்டது இரவு நிலவு தலை முட்டும்.